அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகிழ்ச்சிக்கு இன்னும் ஒரு காரணம் உண்டு. பிரியமானவர்களே, இந்த Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சி என்பது மூன்றாவது ஆண்டாக சிறப்பாக செயல்பட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். 3 ஆண்டுகளை நிறைவு செய்ய ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுதும் இந்த நாளிலும் கூட நாம் தேவனை மகிமைப்படுத்தி ஆண்டவரை ஸ்தோத்தரித்து ஒரு பாடலை பாடி அந்த தேவ செய்திக்குள்ளாய் கடந்து செல்லுவோம். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம், மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம், மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடிடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமாரி பாலகனை போற்றி பாடிடுவோம். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மெஸ்ஸியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். மெஸ்ஸியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். விந்தையாய் இந்த பூவில் நிந்தைகள் யாவும் ஏற்க கந்தையில் தேவபாலன் அதிசய மாயினா. பாலனை போற்றுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடிடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகன் வாழ்த்தி பாடிடுவோம். ஞானவர் பணிந்து போற்ற ஞானியர் வியந்து வாழ்த்த புல்லனை மீதில் தேவ பாலகன் துயில்கிறார். பாலனை போற்றுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத பண்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடிடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியை கண்மணியை ஒப்பில்லாத வான்பரனை சத்தியனை நித்தியனை கன்னிமரி பாலகனை போற்றி பாடிடுவோம். அன்பின் வாழ்த்துக்கள்
எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார். மேசியா இயேசுராஜன் பாரினில் தோன்றினார்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்காக கொடுத்த தேவ செய்தி லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வருஷத்திலே நாம் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடுகிறோம். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் அநேக வேளைகளிலே மறந்து விடுகிறோம். அது என்ன? இந்த வசனம் சொல்லுகிற இந்த முக்கியமான காரியம், இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். யாருக்கு பிறந்திருக்கிறார்? நமக்காக பிறந்திருக்கிறார். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம், மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், ஆடி பாடி மகிழ்கிறோம், அநேக உதவிகளை மற்றவர்களுக்கு செய்கிறோம். நாமும் கூட எந்த அளவுக்கு ஆண்டவருடைய அன்பை, இயேசுவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டுமோ அதை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் காலங்கள் கடந்து செல்லுகிற பொழுது, இந்த கொண்டாட்டங்கள் நிறைவு பெறுகிற பொழுது, நம்முடைய உலக ஓட்டத்திலே நெருக்கங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, கவலைகள் சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது நாம் ஒரு காரியத்தை மறந்துவிடக் கூடாது. அது என்ன தெரியுமா? கிறிஸ்து, இரட்சகராகிய கிறிஸ்து உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். யாருக்கு பிறந்திருக்கிறார்? நமக்கு பிறந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நமக்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். இன்னும் சற்று ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, எனக்காக பிறந்திருக்கிறார். நாம சொல்ல முடியுமா? நாம விசுவாசத்தோடு சொல்லணும். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் எனக்கு என் உள்ளத்துல பிறந்திருக்கிறார் என்று நாம் சொல்ல வேண்டும். பிரியமான தேவ பிள்ளைகளே, அதுதான் விசுவாச அறிக்கை. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பல ஆண்டுகள் நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார், தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அது வசனம் சொல்ல வேண்டும். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? என் உள்ளத்துல கிறிஸ்து எனும் ரட்சகர், ரட்சகர் என்றால் நம்மை ரட்சிக்கிறவர், எந்த சூழ்நிலையிலையும் ரட்சிக்கிற தேவன். என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகள் இருந்து என்னை ரட்சித்திருக்கிறார். நான் விழுந்து போகாதபடிக்கு, அமிழ்ந்து போகாதபடிக்கு என்னை ரட்சித்திருக்கிறார். என்னை ரட்சித்திருக்கிற ஆண்டவர் உங்களை ரட்சிக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். எப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் அவர் பிறக்கும் பொழுது, அதைத்தான் நீங்க தாவீது உங்களுக்கு பிறந்திருக்கிறார் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. உங்க உள்ளத்துல ஆண்டவர் உங்களோட உள்ளத்துல இருக்கிறார் என்பதை நீங்க மறந்து போகக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த நெருக்கடி வந்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும் நமக்குள்ள ஒருத்தர் இருக்கிறார். யார் அது? இயேசு. இயேசு என் உள்ளத்துல பிறந்திருக்கிறார், என் உள்ளத்துல இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் என்றால், விசுவாசித்து எந்த பிரச்சனைக்கும் சோர்ந்து போகாதபடி இருப்பீர்கள் என்றால், இந்த கிறிஸ்துமஸ் மாத்திரமல்ல, எந்த கிறிஸ்துமஸாக இருந்தாலும் நமக்கு ஆசீர்வாதமான கிறிஸ்துமஸாக இருக்கும், மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸாக இருக்கும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அது கிறிஸ்துமஸாக இருக்கும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மேலான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரும்படியாக இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு இந்த காணொலியை காண்கிறவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்களை சொல்லுகிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இந்த கிறிஸ்துமஸ் உள்ளத்தில் ஆண்டவர் பிறந்திருக்கிறார். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் ஒவ்வொரு நாளும், இனி வருகிற ஒவ்வொரு நாளும் ஒரு வாழ்க்கையிலே கிறிஸ்துமஸாக அமைய கர்த்தர் கிருபை செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடி என்னோடு கூட ஆண்டவரை நோக்கி பாருங்கள்.
எங்களுக்காக இரட்சகராகிய கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்ற இந்த வசனத்தின் அடிப்படையிலே ஆண்டவரே, எங்கள் உள்ளத்திலே நீர் பிறக்கும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அன்றைக்கு பெத்லகேமிலே பிறந்த ஆண்டவர் எங்கள் உள்ளத்திலே பிறக்கும்படியாக நாங்கள் வாஞ்சிக்கிறோம். தகப்பனே, நீர் இரட்சகர், நீர் சர்வ வல்லமையுடையவர், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லையப்பா. எங்கள் உள்ளத்திலே நீர் வாரும், எங்கள் உள்ளத்திலே வாரும். இதுவரையிலும் இந்த ஆண்டவரை நிகழ்ச்சியை பார்க்கிற யார் உள்ளத்திலேயாவது இயேசு இல்லை என்றால் ஆண்டவரே அவர்களுக்கு சமாதானம் இருக்காதப்பா. ஆண்டவரே அவர்களுக்கு சமாதானம் வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் சமாதானம் வேணும், நிம்மதி வேணும். அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அவர்கள் இந்த சமாதானத்தை பெற்றுக் கொள்ளுகிறது. சமாதான பிரபுவாகிய நீர் எங்கள் உள்ளத்திலே வாங்கப்பா. எங்கள் உள்ளத்திலே வருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளத்தை ஆட்கொள்ளுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உலக காரியங்கள் எங்கள் உள்ளத்தை விட்டு விலகட்டும். நீர் எங்களை ஆட்கொள். உம்முடைய சித்தத்தை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். சுகம்தான், பலன்தான். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துமஸாக ஆண்டவரை மாற உதவி செய்யும். செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு விசை கூட உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலியை கண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.
அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.